தேர்தல் ஆணையங்கிறது வேற, அரசு நிர்வாகம் என்பது வேற.
அரசாங்கம் இது வந்து அரசாங்க நடைமுறை. அவர் சொன்னது அரசாங்க நடைமுறை தான். தேர்தல் ஆணையத்துக்கு ஆட்சேபனை பண்ணி தான் இந்த கூட்டம்.
அதாவது
கருத்து கேட்குற கூட்டம் தான் இது. ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பாவோ, முதலமைச்சருக்கு எதிர்ப்பாவோ, மாவட்ட ஆட்சியருக்கு எதிர்ப்பான கூட்டம் இல்லை.
மாவட்ட தேர்தல்
ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி என்பது ஆளுங்கட்சி என்பது வேறு, அரசு நிர்வாகம் என்பது
தேர்தல் ஆணையம்
அடுத்த அடுத்தவங்க பேசுங்க.
வேறு. ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி வேற, ஆளுங்கட்சி என்பது வேறு, அரசு நிர்வாகம்.
பேசி முடிச்சால் அடுத்த அடுத்த ஆள் கருத்து சொல்லுங்க. சங்கர் சார், அடுத்தவங்க ஆ அடுத்தவங்க பேசுங்க.
தேர்தல் ஆணையங்கிறது வேற, மாநில நிர்வாகங்கிறது வேற.
பேசின பிறகு.
தேர்தல் ஆணையம் எடுக்கக்கூடிய முடிவுல இப்ப கர்நாடகாவில் காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருந்துச்சு. அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரி தான் வந்து அபிடவிட் தாக்கல் பண்ண சொல்றாரு ராகுல் காந்தியை. அதனால அவங்க அந்த ஆட்சியில் இருக்கக்கூடியவங்களை தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடியவங்க கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனால ஆட்சி வேற, தேர்தல் ஆணையங்கிறது வேற.
கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்கிற அவங்களுடைய கூட்டணியுடைய.
இன்னைக்கு அது கூட்டம் போட்டிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயத்தை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்ல வர்றேன். புதிதாக பெயர் சேர்ப்புதல் என்பதோ சரியா வராது.
ஒரு நிமிஷம். வணக்கம். மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் கட்சியினுடைய தலைவர்களுக்கு வணக்கம். எங்களுக்கு ஒரே சந்தேகம், இது ஆய்வு கூட்டமா இல்லை எப்போதும் போல் வழக்கம் போல் இது வரைக்கும் எட்டு முறை நடந்திருக்கக்கூடிய இது எப்போதும் அரசியல் கவர்மெண்ட் இருக்கக்கூடிய நடைமுறையில் உள்ளது தான். அண்ணன் கூட ஒரு மிகப்பெரிய டவுட்டு கேட்டாங்க. அண்ணன் வயசு ஒரு அறுபத்தஞ்சு இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ணனுடைய பிறப்பு சான்றை கேட்டு நீக்கலை, புதுசாக வர்றவங்களை வாக்காளராக சேர்க்கறதுக்கு தான் பிறப்பு சான்று கேட்டிருக்குது. ஏன்னா இதெல்லாம் நம்ம அதிகாரி டீட்டெயிலாக சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அரசியலுக்காக சொல்லாதீங்க. இதை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் எட்டு முறை நடைபெற்றிருக்கு, இதை யாரும் மறைக்க முடியாது. பதினாலு மாநிலங் பன்னிரெண்டு மாநிலங்களில் நடைபெறுது அப்படின்றத நீங்களே கொடுத்துருக்கீங்க. எந்த மாநிலத்திலையும் எந்த மாநில முதல்வர்களும் இதை நாங்கள் அதை எதிர்க்கிறோம் அப்படின்றத இது வரைக்கும் யாரும் சொல்லலை. எல்லாரும் ஆதரித்து தான் செயல்பட்டாங்கன்னா வெளிப்படையில் சொல்லியிருக்கலாம். வேணா அந்தந்த மாநில முதல்வர்கள் வேணா கூட நான் நடத்த மாட்டேன்னு கூட சொல்லியிருக்கலாம். நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாநில முதல்வர் பண்ணி தான் இந்த ஆட்சியின் கீழே நடைபெறுது அப்படின்னாக்க இன்னைக்கு எல்லா கட்டமைப்பும் இருக்கக்கூடிய தமிழ்நாடு இதை செய்யப்படுத்த சிரமமாக இருக்குது அப்படிங்கிறதான் கட்சி நிர்வாகிகளும் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மழைக்காலங்கள்லையும் இதை செயல்படுத்துறதுக்கு நமக்கு எப்படி சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறத அவங்களுடைய கோரிக்கையாக வைக்கிறாங்க. நம்முடைய மாநிலம் வளர்ந்த மாநிலம், பல கட்டமைப்புகளை பெற்ற மாநிலம். இது எப்போதும் போல எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வாக்காளர் சேர்ப்பு நீக்குதல் நடைபெறுகிற காலங்காலமாக நடைபெற்றிருக்கிறது தான்.
இந்த நிகழ்ச்சிக்கு இதுக்கு முழு மனதாக நாங்கள் பாரதிய ஜனதாக்கு ஆதரவு கொடுக்குறோம். இது எங்களுக்கு வேண்டியப்பட்டவர்களோ கிடையாது. ஒரு அரசியலுக்காக பல ஆயிரம் ஆண்டுகளை பல நூறு ஆண்டுகளாக வெளி மாநிலங்களில் வெளிநாட்டிலிருந்து இன்னைக்கு பீகாரில் எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் சரி, உங்களுக்கு அங்கே வெஸ்ட் பெங்கால்லையும் சரி, அதர் மா நாட்டிலேருந்து இருக்கக்கூடியவர்கள் வந்திருக்கிறாங்க. நம்மளுடைய உரிமைகளையும் அவங்க யாரும் பறிச்சிருக்க கூடாதுங்கிறதா இதோட நோக்கமாக நாங்கள் கருதுறோம். எங்களை தெரிஞ்ச வரைக்கும் நான் இந்த மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நான் புரிஞ்சுக்கிறது தான் நினைக்கிறேன். நம்மளுடைய மக்கள் நம்ம நாட்டுடைய பலனை நம்ம தான் அனுபவிக்கணும். வெளிநாட்டினர் வந்து யார் இருக்க நினைக்கக்கூடிய திருப்பூர்ல இருபதாயிரம் வாக்காளர்களுக்கு மேல ஒரு சட்டமன்ற தொகுதியில வெளிநாட்டினர் இருக்கிறாங்க, பங்களாதேஷ்காரங்க இருக்கிறாங்க, வெளி மாநிலங்களை சேர்ந்தவன் முறையில். ஸோ நம்ம மாநிலம் நம்ம ஊர்ல நம்ம கிராமத்தில் இருக்கக்கூடிய நம்மளால வாக்குகளை பெறணும். நம்மள இருக்கிறவங்க யாரும் வெளிநாட்டினரோ வெளி மாநிலத்தினரோ யாரும் இருக்கக்கூடாது. இங்க பிறப்பு சான்று வாங்கினவங்க இருக்கிறன்றதுல என்ன தவறு இதுல? இது ஏன் அரசியலா நோக்குறீங்க மற்ற கட்சிக்காரங்க? இப்ப நாங்க இந்த மாநிலத்துல பிஜேபி ஆகல, நாங்க ஒரு முறை இங்க ஒரு எம்எல்ஏ கூட இல்ல, ஏன் நாங்க கவுன்சிலர் கூட இங்க இல்ல, நாங்க யாரையும் யாரையும் மாற்ற முடியாது. ஏன் நீங்க பாரதிய ஜனதா கட்சி இதுக்காக இந்த சூழ்நிலை செய்யறான்னு நினைக்கிறீங்க? அது ஒரு இண்டிவிஜுவல் பாடி தேர்தல் ஆணையம். அதை நாங்க வேணுங்கிறதுக்காக இப்ப நாங்க கலெக்டர் நாங்களா நியமிச்சிருக்கோம், பாஜகவா நியமிச்சிருக்கு அரசு, இந்திய அரசு அது தனிப்படி அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பணியை செய்யறதுக்கு நம்ம ஏன் அரசியலுக்காக அவங்கள தடுக்கணும் அப்படின்றது என்னுடைய கோரிக்கை மேடம். நீங்க எந்த அளவு ஒத்துழைப்பு எங்களை பொறுத்த வரைக்கும் தனிநபரா, ஏன்னா நான் மட்டும் ஒரு ஊர்ல இன்னைக்கு ஒரு பூத்து இருக்குன்னா என்னுடைய சொந்த பூத்து நூத்தி இருபத்தி ரெண்டு கந்தர்வட்ட தொகுதி இருக்கு அப்படின்னா என்னுடைய பூத்துல எல்லா கட்சிக்காரரும் தான் இருக்கிறாங்க. அந்த கட்சிக்காரர்களை மீறி நான் யாரும் நியமிச்சிட முடியுமா? பாரதிய ஜனதா கட்சி நான் சேர்த்தனால சேர்த்துட்டு போறீங்களா? யாரையும் பண்ண முடியாது. எங்களை விட நீங்க அனுபவம் வாய்ந்தவர்கள், நீங்க இந்த மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிறீங்க. உங்களுக்கு எந்த பூத்துல யார் எங்க இருக்கிறான்னு உங்களுக்கே தெரியும், எந்த வீடு எங்க இருக்குன்னு தெரியும். பல கட்டமைப்புகள் உருவாக்கின கட்சி நீங்க. எங்களுக்கு கூட சில பூத்துல நாங்களும் இங்க தமிழ்நாடை பொறுத்தவரைக்கும் நாங்கள் வளர்ற கட்சி. உங்களுக்கு தெரியாம உங்க வாக்குச்சாவடி இத்தனை ஆண்டு காலமா இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி முகவர்கள் விட நாங்க அதை மாத்திருவோம்னு நினைக்கிறீங்களா பாரதிய ஜனதா கட்சி? இல்ல நாங்க அப்படியே ஒருத்தவரை சேர்த்தாலும் சேர்த்துறதா முடியுமா? இல்ல நீங்க தான் சேர்க்க விட்டுருவீங்களா? ஒரு அரசாங்கம் செயல்படுது அப்படின்னாக்கா அது எல்லாரும் ஆதரிச்சு தானே போகணும். நம்ம ஏன் நம்ம ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிற அரசியலுக்காக பாரதிய ஜனதா பண்றேன்றாரு, உள்ள இருக்கிற எனக்கு பக்கத்துல உட்காந்துட்டு எஸ்ஆர்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு ஏன் இதெல்லாம் நீங்க எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்கிறீங்க? எதிர்ப்பு தெரிவிக்கிறத அரசியல் நீங்க வேணுன்றத காரணத்தோட சொல்லுங்க. அதை பாரதிய ஜனதா கட்சி தான் கொண்டாடுதுன்னு சொல்லும்போது நமக்கு வருத்தத்தை கொடுக்குது. அப்ப நீங்க எல்லா கட்டமைப்பு இல்லைன்னு சொல்லி ஒத்துக்கிறீங்களா? அப்ப உங்களோட பலம் வாய்ந்த கட்டமைப்பு நீங்களா அதுக்கு அங்கீகரிச்சுக்கிறீங்களா?
பேசி பேச
ஸோ அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் முடிச்சிடறேன்.
முடிஞ்சிருச்சா? பதில் சொல்லலாமா?
இல்லை இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாய்ப்பு பேசி முடிச்சு பதிலுக்கு பதில் பேச.
எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு முடிச்சிடறேன். ஏன்னா நீங்க ஏன்னா அதனால தான் எல்லாரும் பேசின பிறகு
ஆ வேண்டாம் வேண்டாம். ஒருத்தர் ஒரு
கொஞ்சம் அமைதியா இருங்க ப்ளீஸ்.
நான் பேசுறேன்.
மற்றவங்களுக்கு வாய்ப்பு, மற்றவங்களுக்கு மற்றவங்க கருத்து சொல்லட்டும்.
கொஞ்சம் அமைதியா இருங்க ப்ளீஸ். அவர் முடிக்கட்டும்.
இல்லை, அவர் முடிச்சோன்னா அடுத்த கட்சி பேசுங்க.
கொஞ்சம் அமைதி ப்ளீஸ்.
ஆமாம் ஆமாம்,
சொல்லுங்க சார், நீங்க கண்டினியூ பண்ணுங்க சார்.
இந்த காமெடி மேடம்.
எங்களை பொறுத்த வரைக்கும் மேடம், இது சிறப்பாக நீங்கள் செயல்படுத்துவீங்கன்ற நான் நம்புகிறோம் மேடம்.
அது கரெக்ட்.
நம்ம தமிழ்நாடு மாநிலம் எல்லா கட்டமைப்பும் முன்னேறிய மாநிலம். இதை நீங்கள் சிறப்பாக செய்வீங்க, எந்த தவறுகளும் நடக்காது. இது செய்கிறது நல்லது. எங்கள் ஊரில் யார் எந்த வாக்காளர், ஒரு தனிநபர் எந்த வாக்காளர் அடுத்த தேவையில்லாத வாக்காளர் இருக்கிறத நீக்குங்க. இன்னமும் ஒரு ஒரு பூத்துலையும் பத்து வாக்காளர்லேருந்து முப்பது வாக்காளர் வரைக்கும் முடிஞ்சவங்க இருக்கிறாங்க. இப்போ இன்னும் நீக்குகள் நிறையா இருக்க வேண்டியிருக்கு, சேர்க்க வேண்டிய வாக்காளர்கள் நிறையா இருக்குது. நீங்கள் அதை திறன்பட செயல்படுத்தி கொடுங்கள். அதுக்கு முழு ஆதரவு பாரதிய ஜனதா.